Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தகவல்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய முக்கியமான நாட்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் முக்கியமான சம்பவங்களும் நடக்குது. அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக குறிப்பிடப்படுது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்பவே முக்கியமான நாளுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் ஏழு, செப்டம்பர் இருபத்தி ஒன்று சொல்லலாம். ஏன்னா இந்த ரெண்டு நாளுமே வானத்தில் ஒரு அரிய நிகழ்வு நடக்கும். அதில் செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு அரிய நிகழ்வு நடந்துருச்சு. இப்போ அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க இருக்குது. ஃபஸ்ட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. செப்டம்பர் ஏழாம் தேதி தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாளில் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமியானது வந்தது. அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது இரவு நேரத்தில் நடைபெற்றது. ஸோ சந்திரன் உதயமாகன டைமில் இந்தியாவில் நடைபெற்றதுனால இந்திய நேரப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகணத்தை பெரும்பாலான இடங்களில் பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் ஃபோட்டோலாம் வச்சு ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கிரகணம் நடந்து முடிந்த கையோட இப்போ அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் ஒரு கிரகணமானது நடக்க போகுது. அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய இறுதி கிரகணம். அதுவும் சூரிய கிரகணம். சந்திர கிரகணத்தை விட பல மடங்கு சக்தி சூரிய கிரகணத்துக்கு இருக்குது. ஸோ நடைபெறக்கூடிய இந்த செப்டம்பர் மாத சூரிய கிரகணம் வந்து எந்த மாதிரியெல்லாம் நடைபெறும், டைமிங் என்ன, இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் அந்த விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி எச்சரிக்கையாக வரக்கூடிய ஒரு நாள். ஸோ இந்த நாளில் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணமானது நடக்க போகுது. ஸோ கிரகணங்கிறது ஒரு அதிசய நிகழ்வுங்கிறதும் சொல்லலாம், வானியல் ரீதியாக ஒரு எச்சரிக்கையான நிகழ்வுங்கிறத சொல்லலாம். சூரியன், பூமி, சந்திரன் இவங்க மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது தான் கிரகணங்கிறது சொல்லப்படும். இப்போ நடந்த சந்திர கிரகணத்தில் ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனோடு இணைந்து சந்திர கிரகணம் ஏற்பட்டது. இப்போ வரக்கூடிய சூரிய கிரகணம் கேதுவோடு சூரியன் இணைந்து கிரகணமானது ஏற்படும். இது கேது கிரகஸ்த சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த சூரிய கிரகணம் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நடைபெறுது. அன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கி தான் வந்து கரெக்டாக வந்து மகாலயபட்ச அமாவாசை. அன்றைக்கே வந்து இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது நடைபெற போகுது. ஸோ இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி இன்னும் டீட்டெயிலை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் நாம் பார்த்து ரசித்தோம் இந்த டைம். ஆனால் சூரிய கிரகணத்தை அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை காட்டிலும் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப அதிக விளைவை வந்து கொடுக்கறது, கண்ணுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துறது. அதனால் இந்த சூரிய கிரகணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது சொல்லப்படுது. முதல்ல இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கிரகணத்தின் போது என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் கேது சஞ்சரிக்கக்கூடிய நாளில் கும்ப ராசியில் ராகுவோடு சந்திரன் இணையும் பொழுது சந்திர கிரகணம் ஏற்பட்டது. இதே போல் சூரிய கிரகணம் இப்போது நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் ஃபஸ்ட்டு இந்தியாவில் தெரியுமா தெரியாதாங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டுமே கிரகங்களுடைய பயிற்சிக்கேற்ப ராகு கேது எந்தெந்த ராசியில் சஞ்சரிக்கிறார்களோ அந்த ராசிக்கு சந்திரன் சூரியன் ஆகியவை அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் வரும் பொழுது குறிப்பிட்ட நாளில் கிரகணம் நடக்கும். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் கேது சஞ்சரிக்கக்கூடிய நாளில் கும்ப ராசியில் ராகுவோடு சந்திரன் இணையும் பொழுது சந்திர கிரகணம் ஏற்பட்டது. இதே போல் சூரிய கிரகணமும் இப்போது ஏற்பட இருக்கு. அது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஒவ்வொரு ஆண்டுமே இரண்டு முறை அல்லது குறைந்தபட்சம் ஒரு முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் ஏற்படும். இதற்கு முன்பு இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் தமிழ் மாதங்களில் பங்குனி மாதத்தில் சனி பயிற்சி நடந்தனால இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. இப்போது அதை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. செப்டம்பரில் இந்த கிரகணம் வந்து வலுவாக நடக்கிறதுனால இந்த கிரகணம் வந்து எப்போது வந்து இந்தியாவில் வந்து தெரியுமா தெரியாதாங்கிறத கண்டிப்பாக தெரிந்து கொள்வது முக்கியம். ஸோ சூரிய கிரகணம் எப்போதுங்கிற தேதி நேரத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புரட்டாசி மாதத்தின் அமாவாசை, அதாவது மகாலயபட்ச சர்வ அமாவாசை அன்னைக்கு சூரிய உதயம் காலை ஆறு ஒன்பது மணிக்கு ஏற்படுது மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொம்போது மணிக்கு ஏற்படுது. இந்த நாளில் சந்திரன் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ்கிறது.
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சூரிய கிரகணத்தின் நேரம், காலம், சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா இல்லையா என்பதை பற்றிய தாள்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த சூரிய கிரகணம் வந்து இந்த நாளில் இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை சுமார் மூணு இருபத்தி நாலு மணிக்கு வரை இருக்குது. இதனால் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரிய கிரகணத்தின் காலம் சுமார் நாலரை மணி நேரம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இரவு நேரத்தில் தான் கிரகணமானது பதிவாகுது இந்திய நேரப்படி. அதாவது இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை மூணு இருபத்தி நாலு மணிக்கு இருக்குது. ஸோ அதனால் இரவு நேரத்தில் கிரகணம் நடக்கிறதுனால இந்தியாவில் தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலி இது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக நடைபெற போகுது. இது இந்தியாவில் தெரியாது. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு நேரத்தில் நிகழ்கிறது. எனவே கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் பகல் நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழும்போது இதன் தாக்கம் இந்தியாவில் இருக்குது தெரியும். ஆனால் இரவு நேரங்கிறதுனால தெரியாது. அமாவாசையில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் கிரகணத்துடைய சூத காலம் இந்தியாவில் மேக்சிமம் பொருந்தாது. கோவில்கள் திறந்திருக்கும். அதே சமயம் கிரகணம் நடக்கிறது இரவு நேரங்கிறதுனால தர்ப்பணம் போன்ற விஷயங்கள்லாம் இந்த நாளில் தாராளமாக வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ தர்ப்பணம்லாம் நீங்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் செய்துட்டு மதியம் படையல் போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் எப்பயும் போல் வந்து செய்யலாம். அதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வானத்தை சும்மா வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் கிரகணத்தில் என்னெல்லாம் செய்யணுங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நிறைய பேர் கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வாக பார்க்குறோம். ஆனால் கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ஒரு அதிசய நிகழ்வு, அபூர்வமான நிகழ்வு. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னங்கிறது கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த காலத்திலலாம் கிரகணம் நடக்கும்போது இந்த மாதிரிலாம் உலக்கை வைத்து பார்ப்பாங்க. அது இந்தியாவில் தெரிஞ்சால் வந்து அந்த கிரகணத்தின் போது உலக்கத்தானாக எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் நிற்கும். ஸோ அந்த மாதிரி கிரகணங்கிறது ஒரு ரொம்ப ஆபத்தான நிகழ்வு. அந்த ஆபத்தான நிகழ்வை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருக்கணுங்கிறதுனால தான் இப்போ சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ண இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலை தெரிஞ்சு கவனமாக இருக்கட்டும். இன்னும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய தாள்கள் வரும், அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.